எனக்கு குளிக்க நேரம் இல்லை, சாப்பிட நேரம் இல்லை, இல்லையா, செல்போன் டிவி பார்க்க நேரம் இல்லை அப்படிங்கிற ஜெபம் பண்ண வேணாங்க. அவங்க ஜெபம் பண்ண வேண்டாம். ஓகேவா? டீலா? வாய் வருதா பாரு, வருது. ஓகே அம்மா வாசிங்க.
யூதா மக்கள் யாவரும் நோன்பிருக்குமாறு கட்டளையிட்டார். அப்படியே
யூதா மக்கள் யாவரும் நோன்பிருக்குமாறு கட்டளையிட்டார். தவக்காலத்தில் இருக்கிறோம். நோன்பு எதுக்காக நோன்பு? வரப்போகிற ஆபத்திலிருந்து தங்களை காத்துக் கொள்வதற்காக, சோதனையில் வெற்றி பெறுவதற்காக அவர்கள் நோன்பு இருந்தார்கள். அப்படித்தான் நோன்பு இருக்கணும். சோதனையில் வெற்றி பெறுவதற்காக தான் நோன்பு. சில பேர் ஸ்லிம் ஆகிறதுக்காக நோன்பு இருக்கிறாங்க. ஃபாதர் கொஞ்சம் லைட்டா உடம்பு போட்டேன், இந்த தவக்காலத்தில் நான் எப்படியாவது ஸ்லிம் ஆயிடுவேன், அப்படியே ஜீரோ ஜீரோ ஸ்ட்ரக்ட் அப்படியே அப்படியே ஸ்லிம் ஆகிறதுக்காக தான் நான் நோன்பு இருக்கிறேன். நீ எதுக்கு இல்லையா? பார்த்துருக்கீங்களா? சில பேர் அப்படிதான் நோன்பு இருக்கிறாங்க இல்லையா? நல்லா தின்றது அதெல்லாம் வேணாம் அப்படின்னு ஓரம் வச்சுட்டு ஸ்லிம் ஆயிடுறாங்களாம். சில பேர் கறி மீன்லாம் சாப்பிட மாட்டாங்க. ஏன்? சேர்த்து வைப்பாங்க ஈஸ்டர் அன்னைக்கு சாப்பிட்றதுக்கு. அந்த சேர்த்து வச்ச காசை தான் நீ சர்ச்சு காரியங்களுக்கும் ஏழை மக்களுக்கும் கொடுக்கணும் இல்லையா? கறி மீன் வாங்கின காசெல்லாம் சேர்த்து வச்சு கொடுக்கணும். கொடுக்குறீங்களா? வாய் வலிக்கும். அது ஏன் கொடுப்பேன்? பையன் பையன் வாரம் ஆயிரம் ரூபாய், நாலு வாரம் நாலாயிரம் ரூபாய் கொடுக்கணுமோ? வாய் வாயை பழக. அதுக்கு தான் நோன்பு இருக்கணும். கொடுக்கணும்ல. கொடுக்காம நோன்பு இருந்தா என்ன பிரயோஜனம்? அதெல்லாம் மண்டையில உரைக்கவே உரைக்காது எவ்வளோ வாட்டி சொன்னாலும். சரி, ஓகே. ஒன்று, பாவத்தை எதிர்க்க, சோதனை எதிர்க்க நோன்பு இருக்கணும். ஏழைங்களுக்கு கொடுப்பதற்காக நோன்பு இருக்கணும். இவங்க எல்லாரும் எதுக்காக நோன்பு இருக்கிறாங்க? எதிர் வருகிற சோதனையில் வெற்றி பெறுவதற்காக நோன்பு இருக்கிறார்கள். வாசிங்கம்மா.
அப்படியே யூதா மக்கள் ஆண்டவரிடமிருந்து உதவி பெற ஒன்று கூடினர்.
எல்லோரும் ஒன்று கூடினார்கள். குடும்பத்தில் இருக்கிற எல்லாரும் ஒன்று கூடுங்கள். அப்புறம்
யூதாவின் எல்லா நகர்களிலிருந்தும் அதற்கென வந்திருந்தனர்.
எல்லோரும் வந்தார்கள்.
அப்பொழுது யோசபாத்து யூதா எருசலேம் சபையாருடன் ஆண்டவரின் இல்லத்து புது மண்டபத்தின் மேல் நின்று கொண்டு எங்கள் மூ.
அவன் ஜெபிக்க தொடங்கினான். கைகளை தட்டுங்க பிரியமானவர்களே, கைகளை தட்டுங்க, நல்ல கை தட்டுங்க. எல்லாரும் சேர்ந்து ஜெபிச்சாங்க. எதுக்கு பங்குல தவக்கால தியானம் வைக்கிறாங்க? எல்லாரும் சேர்ந்து ஜெபிக்கணும். அது ரொம்ப முக்கியம். ஃபேமிலி பிரேயர். நம்ம எல்லாரும் ஒரே குடும்பம். அதுக்கு தான் வருஷம் வருஷம் தியானம் வைக்கிறோம் இல்லையா? இந்த ஃபாதருக்கு வேற வேலை இல்லைடி அப்படிலாம் சொல்லக்கூடாது. எல்லாரும் சேர்ந்து ஜெபி.